வெற்றி வேல் முருகனுக்கு. அபூர்வ மூலிகைகளுடன் இயற்கை எழில் சூழ்ந்த தோரணமலை முருகன் கோயில் மேற்கு தொடர்ச்சி மலை மூலிகை நிறைந்த மலை. முருகனை தரிசிப்பதற்கு முன்பு கோவில் வரலாறு பற்றி பாப்போம். இந்த கோவில்ல எத்தனை தீர்த்தம் இருக்கு, எங்க இருக்குன்னு பாப்போம். வீடியோவ கடைசி வரைக்கும் பாருங்க. விநாயகர் வணங்கிட்டு படி ஏறுவோம். இங்கு திருவண்ணாமலை போல் பௌர்ணமி தோறும் கிரிவலமும் நடைபெறுகிறது. இங்கு இருந்துதான் கிரிவல பாதை ஆரம்பிக்கிறது. 6.5 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்டது. கிரிவலத்தில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். சுமார் 800 அடி உயரம் கொண்ட தோரணமலை உச்சியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் முருகனை தரிசிக்க 1193 படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். பக்தர்கள் இளைப்பாறி செல்வதற்காக மலைப்பாதையில் 6 இடங்களில் மண்டபங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆங்காங்கே குடிதண்ணீர் வைக்கப்பட்டுள்ளது. தோரணமலையானது ஆதிமுனி அகத்தியரும் தேரையரும் தவமிருந்து மக்களின் நல்வாழ்வுக்காக சித்த மூலிகை ஆராய்ச்சி செய்த தெய்வீக மலை ஆகும். ஒரு சமயம் காசிவர்மன் என்ற மன்னனின் தலைவலியை போக்க அகத்தியர் கபால அறுவை சிகிச்சை மேற்கொண்டாள். தலைப்பகுதிக்குள் தேரை இருக்கும் இடத்தை கண்டுபிடித்த போதிலும் அதை வெளியே எடுப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. மீறி எடுத்தால் மன்னன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் இக்கட்டான சூழ்நிலை உண்டானது. அப்போது அறுவை சிகிச்சையின் போது உதவியாக இருந்த ராமதேவர் என்ற சீடர் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்து அதை கையால் அலம்பிக் கொண்டே இருந்தார். தண்ணீர் அலம்பும் சத்தத்தை கேட்டதும் மன்னனின் மூளைப்பகுதியில் இருந்த தேரை துள்ளிக்குதித்து தண்ணீர் பாத்திரத்தில் விழுந்தது. இதனால் மன்னன் காசிவர்மனுக்கு கபால அறுவை சிகிச்சை சிக்கலின்றி வெற்றிகரமாக முடிந்தது. தண்ணீரை கொண்டு வந்து அலம்பி சமயோசிதமாக செயல்பட்டு தேரை வெளியேற காரணமாக இருந்த சீடர் ராமதேவரை அகத்தியர் பாராட்டினார். அதுமுதல் ராமதேவர் தேரையர் என அழைக்கப்பட்டார். இதனால் மருத்துவ படிப்புக்கு முயற்சி செய்பவர்கள் வந்து வழிபட்டு பயன்பெறுகிறார்கள். இதேபோல் தைப்பூச திருவிழாவும் இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தோரணமலை முருகன் கோவில் சித்தர்களோடு தொடர்புடையதாகவும் சித்தர்களின் அதிர்வலைகள் நிறைந்ததாகவும் இந்த கோவில் விளங்குகிறது. சித்தர்கள் முனிவர்கள் வாழ்ந்த தோரணமலை முன்பொரு காலத்தில் தமிழ் மருத்துவ சாலையாக விளங்கியதாகவும் உலகிலேயே முதல் கபால அறுவை சிகிச்சை இங்குதான் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஔவையார் மண்டபத்துக்கு அருகில் செல்லும் பாதை வழியாக சென்றால் தேரையர் சித்தர் தவம் செய்த இடத்திற்கு செல்லலாம். இத்தகைய சிறப்பு பெற்ற இம்மலையெங்கும் மூலிகைகள், ஆங்காங்கே நீர் சுரக்கும் சுனைகள், இவற்றுக்கு மத்தியில் முருகப்பெருமான் இயற்கையாக அமைந்த குகைக்குள் கிழக்கு நோக்கி தோரணையோடு வீற்றிருக்கிறார். பாதை சிறிது கடினமாக இருக்கும், கவனமாக செல்ல வேண்டும்.
நாமும் இங்கு சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து தியானம் செய்துவிட்டு செல்லலாம். மகனுக்கு அருகில் அன்னை இருப்பது போல் மலைமீது முருகன் சன்னதிக்கு அருகாமையில் பத்திரகாளியம்மன் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாள். மலையேறி வரும் பக்தர்கள் அன்னையை வழிபட்ட பின்னரே முருகனை தரிசிக்க வேண்டும். நீங்கள் பார்க்கும் இந்த இடத்தில் வைத்து மூலிகைகள் அரைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மற்றும் முருகப்பெருமான் இங்கு தரிசனம் தந்ததாக கூறப்படுகிறது. நீங்கள் பார்க்கும் இந்த தீர்த்தகிணறு இங்குள்ள தண்ணீரால் தான் தினமும் முருகனுக்கு அபிஷேகம் நடக்கின்றது. சித்தர்களால் உருவாக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் குடிகொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிப்பான் என்பதற்கு ஏற்ப குகையில் வீற்றிருந்து கிழக்கு திசை பார்த்து தோரணமலையில் முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். திருச்செந்துரை நோக்கி சுவாமி அருள்பாலிப்பதால் திருச்செந்தூர் முருகனை வணங்கிய பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். முருகனை தரிசித்து படி இறங்கும் பொழுது வலது பக்கமாக இந்த படிக்கட்டில் சென்றால் இன்னும் ஒரு சுனை பார்க்க முடிகிறது. தண்ணீரை அருந்தினால் மிக சுவையாக இருக்கும். இங்கு மொத்தம் 64 சுனைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மலையடிவாரத்தில் 2 சுனைகள் உள்ளன. தமிழ் புத்தாண்டு அன்று இங்கு வழிபாடு மிகவும் விசேஷமாக நடத்தப்படும். தினமும் மதியம் அன்னதானம் நடைபெறுகிறது. மலைக்கோவிலுக்கு செல்வதற்கு அதிகாலை 5 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை மட்டுமே பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். தென்காசி மாவட்டம் கடையம், பொங்கி விழும் அருவிகள் ஆர்ப்பரிக்கும் குற்றாலம், இவை இரண்டுக்கும் நடுவே அமைந்துள்ளது தான் தோரணமலை. தென்காசியில் இருந்து கடையம் செல்லும் வழியில் மெயின் ரோட்டில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் உள்ளே செல்ல வேண்டும். அகத்தியர், தேரையர் மற்றும் சித்தர்கள் வழிபட்ட முருகன் என்பதால் தோரணமலை முருகனை வணங்கினாலே எந்த தோஷமும் நம்மை நெருங்காது என்பது நம்பிக்கை. தோரணமலை உச்சியில் சற்று நேரம் அமர்ந்து தியானம் செய்தால் மனம் குளிர்ந்து விடுகிறது. எந்த ஒரு மலையிலும் கிடைக்காத மன அமைதியை இங்கு பெற முடியும். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.